வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2023 டெட் பேப்பர் 2ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது 20,000த்துல 30% மதிப்பெண்ல 15% என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமா, இது எந்த புக்ல இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தா வேற எங்கேயும் இல்லைங்க. நம்ம 8th புக்ல வந்து பார்த்தீங்கன்னா 10,000த்துல 25%ல 15% என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதே பேட்டர்ல மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. சரி, அந்த புக்லேயே வேற எங்கனா இருக்குதான்னு கேட்டால் இன்னொரு கொஸ்டின் 400ல 30%ல 25% என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே தேடி பார்த்தா நம்ம டெட் எக்ஸாம்ல கேட்கல, டிஎன்பிஎஸ்சியில் வலிச்சு வலிச்சு கேட்டு வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னா ரெண்டு மதிப்புக்கு இதுல எங்க பாருங்களேன், 8,000த்துல 25% மதிப்பெண்ல 20% மதிப்பெண்ல 10% என்பது என்ன அப்படின்னு 3% கொடுத்து வச்சிருக்காங்க. விட்டா 4 கூட கொடுப்பாங்க போல இருக்க. ஸோ அந்த மாதிரி கேட்டு வச்சிருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ஈஸிங்க. நான் என்ன பண்றேன், ஒரு 4 சம்மு நானே நத்திடுறேன். 2 சம்மு ஹோம்ஒர்க் தரேன். ஒரு சம்மு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது, இன்னொரு சம்மு டெட் பேப்பர் 2ல 2023ல கேட்டது. நீங்க தான் போட போறீங்க, போடுங்களாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10,000த்தின் 25% மதிப்பின் 15% என்பது டேஷ் ஆகும். டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ என்னன்னா உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்குதுங்க. சரி, அதில் ஒரு 25% அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துருங்க. இதில் 10,000 ரூபாவில் 25% எவ்வளவோ அதை என்கிட்ட கொடுக்குறீங்க. நான் என்ன பண்றேன், அந்த அமௌண்ட்டை வாங்கி போய் அந்த நீங்க 25% மதிப்பெண் கொடுத்தீங்களா ஒரு அமௌண்ட்டை, அதில் ஒரு 15% மதிப்பெண்ணை செலவு பண்றேன். அப்படின்னா எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன்? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? ஒன்றும் புரியல, ஒன்றும் புரிய வேணாம். வாங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், 10,000 முதல்ல எழுதிக்கலாம். சரிங்களா? இது அசல். 10,000த்துல அதுக்கு பக்கத்துல என்ன பர்சன்டேஜ் இருக்குது, 25. அதை டைரக்டா பெருக்குங்க. பக்கத்துலயே என்ன 2% இருக்குல்ல, அந்த அசல் 10,000 இருக்குல்ல, அதுக்கு பக்கத்திலே என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை டைரக்டா 10,000 கூட பெருக்குங்க. அப்படி பெருகணும்னா அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். 0 இருந்தா கேன்சல் பண்ணலாம், 0 இல்லைன்னா புள்ளி வைக்கிறதா இருக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஓகே, பட் வந்து 0 இருக்குது, 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி விகிதத்தை பற்றி பின்னாடி பார்த்துப்போம். இப்போ பெருக்குங்க, 100 கூட 25 பெருக்குன்னா 2500 ரூபான்னு வரும். அதை அப்படியே போட்டுருங்க. இது ஃபர்ஸ்ட். அதாவது 10,000த்துல 25%ன்றது 2500, அவ்வளோதான். முதல் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. இப்போ 2500 ரூபாய் வந்துச்சு இல்லை, அதில் 15% கேட்குறாங்க. அப்போ இப்போ 2500, அதாவது 10,000த்துல 25%ன்றது 2500 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த 2500 ரூபாய் 15%, அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? 15% இருக்குல்ல, அதை இந்த 2500 கூட பெருக்கிடுங்க, அவ்வளோதான் ஆன்சர். ஆனால் இப்போ இந்த 2500ல தான் 15% கேட்குறாங்க. அப்போ இதுதான் அசல். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ஒரு கண்டிஷன் இருக்குது, 2 0 கேன்சல் பண்ணும். இருக்குதா? இருக்குதுன்னா கேன்சல் பண்ணுறங்க, இல்லைன்னா புள்ளி வைக்கிட்டு தான் இருக்கும். இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ 25 கூட 15 பெருக்கணும். ஆத்தாடி கஷ்டமாச்சே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 25 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணுமோ, அதாவது இப்படி வச்சுக்கலாம், 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. எதுக்கு நான் 15க்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்க? 25, அதற்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க, 250ன்னு மாறிடும் மனசுலயே. ஓகேவா? இந்த 250 பாதியா மாத்துங்க, பாதியாக்குங்க. 250ல பாதி 125 கூட்டுங்க, அவ்வளோதான் ஆன்சர். 5 7 3 375, அவ்வளோதான். புரியுதா? 15 கூட எந்த நம்பரை நீங்க பெருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்துல ஒரு 0 போட்டு அதை பாதியா மாத்தி கூட்டின ஆன்சர் 375. ஒரு செகண்ட்ல போட்டுட்டேன். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடடே, ஈஸியா இருக்குதேப்பா. வாங்க அடுத்த கணக்கு போவோம், இன்னும் ஈஸியா இருக்கும். இதுவும் 8th new புக்கில் இருக்குது. 2023 2022 TNPSC எல்லாம் கேட்டிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். 400இன் 30% மதிப்பின் 25% என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது உங்ககிட்ட 400 ரூபாய் இருக்குது, அதில் ஒரு 30% என்கிட்ட கொடுக்குறீங்க. அந்த 30% மதிப்பெண் எடுத்துட்டு போயிட்டு அதில் ஒரு 25% மதிப்பெண்ணை நான் செலவு பண்ணிடுறேன். அப்போ நான் எவ்வளோ செலவு பண்ணேன்? இது அங்கே கேள்வி. புரியுதுங்களா? இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இதில் அசல் எவ்வளோ? 400 ரூபாய். அதை முதல்ல எழுதிக்குங்க. சரி, அசலுக்கு பக்கத்தில், ஏன்னா 400 ரூபாயில தான் நான் 30% கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 30% இருக்குது, அதை பெருக்குங்க. ஓகேவா? அந்த அசலுக்கு பக்கத்தில் என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை டைரெக்டாக பெருக்கலாம். இப்படி பெருக்கணும்னா ஒரு கண்டிஷன் இருக்குது. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம் இருக்குது, பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ பெருக்குங்க, 2 0 கேன்சல் பண்ணிட்டா பெருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நான் 3 12, அந்த ஒரு 0 போட்டால் 120 ரூபா அப்படின்னு வரும். அப்போ 400ல 30%ன்றது 120 ரூபா. என்ன நியூஸ் படிக்கிற மாதிரி படிக்கிறேன். சரி வாங்கோ, அதுக்கு அடுத்தது இப்போ நான் வந்து 400 ரூபாய் 30% 120 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? 25. அதை இப்போ நீங்கள் 120 கண்டுபிடிச்சிங்களா, அதை கூட பெருக்கிடுங்க. அசலா கூட தாராளமாக பர்சன்டேஜை பெருக்கலாம். இப்போதைக்கு 120 தான், ஏன்னா 120 தான் 25% கண்டுபிடிக்க போறேன்.
புரியுதுங்களா? ஏன்னா அதான் செலவு பண்றேன்னு சொன்ன பாருங்க ஸ்டார்டிங்ல. இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனா இங்க ஒரு ஜீரோ தான் இருக்குது. அடக்கடவுளே, இப்போ என்ன பண்றது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஜீரோ இருக்குதா கேன்சல் பண்ணிட்டேன்னா மீதி ஒரு ஜீரோ கடனா வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு 25 கூட 12 பெருகிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணிடுவோம். அங்கேயும் இல்லைங்க அப்படின்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். தேரி புரியுதா? ஸோ 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ இருக்குது பண்ணிட்டேன், இன்னொரு ஜீரோ தேவை, ஆனா இல்லை. அதனால தாராளமா இருக்கிற நம்பரை பெருகிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்றேன். இல்ல ஒரு ஜீரோ கூட இல்லைங்க அப்படின்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். இவ்வளவுதான். ஓகே, ஒரு ஜீரோக்காக. இப்போ 12 கூட 25 பெருகணும். இது ஈஸிங்க. இப்போ நீங்க பாருங்களேன், நீங்க இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை, 12 கூட எந்த நம்பரை நீங்க பெருகணும்னு ஆசைப்படுறீங்களோ, 12 கூட எந்த நம்பரை பெருகணும்? 250, சாரி 25, 25 தான் நான் 12 கூட பெருகணும். அப்ப என்ன பண்ணுங்க, அந்த 25க்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க. முன்ன சொன்னனே 15 கூட பெருகுத்தே அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ 12 கூட எந்த நம்பரை பெருக போறீங்க? 25. அந்த 25க்கு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுருங்க, 250ன்னு ஆயிடும். எந்த நம்பர் பெருக்க போறீங்க? 25. அந்த 25 ரெண்டு முறை மனசுலேயே கூட்டுங்க. 25 25 50ன்னு வரும். அந்த 50 கூட்டிங்க, முடிஞ்சிடுச்சு. இப்படி ஞாபகம் இல்லைனா கூட இப்படி போடுங்க. இப்போ 25 கூட 12 பெருக்க போறேன்னா, ஸோ நான் 12 பெருக்க போறேன்னா அந்த 25க்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுறேன். அதுக்கப்புறம் அதே 25 2 டைம்ஸ் செய்து மொத்தமாக கூட்டிக்கிறேன், முடிஞ்சிருச்சு. பெருக்க தெரியாதவங்களுக்கு சொல்றேன், பெருக்க தெரிஞ்சா பெருக்கிங்க. அப்போ 5 10 நூறுமா, 0 மீதி இங்கே 1 வருமா, அப்புறம் 10 நூறுமா, மீதி இங்கே 1 வருமா, 300ன்னு வருங்க. ஸோ அப்போ 300 ரூபா. 300 கரெக்டானு கேட்டால் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கடன்காரனாக மாறிட்டோம். அந்த கடனை நம்ம அடிச்சு தான் ஆகணும். என்ன இங்கே வந்து 120 கூட 25 நம்ம பெருக்கணும் இல்லை, 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம்ல, ஒரு ஜீரோ தானே கேன்சல் பண்ணோம். அப்போ இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? இங்கே பண்ணிட்டேன் வரக்கூடிய விடையில மீதி எம்புட்டு இருக்குது? வெறும் 30 ரூபாய்ங்க. ஆடடா, ஆன்சர் ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆன்சர் முடிஞ்சிருச்சு, ஒரு செகண்ட்ல போடலாம். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பட் புக்கில் இருக்கிறது அவ்வளோதான். இருந்தாலும் நான் ஒரு 2 சம்மம் எக்ஸ்ட்ரா சொன்னால் தானே புரியும், அதுக்காக. மூணாவது கொஸ்டின், 80இன் 75% 25% ஈக்குவல் டு கொஸ்டின் மார்க். இது 2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, உங்ககிட்ட 80 ரூபா இருக்குது, அதில் ஒரு 75% என்கிட்ட கொடுங்க, அதில் ஒரு 25% நான் செலவு பண்ண போகிறேன். அது எவ்வளோ இதான் கண்டுபிடிக்க போகிறேன். போடலாமா? அப்போ முதல்ல அசல் எவ்வளோ? 80 ரூபாய். அதில் ஃபர்ஸ்ட் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? முதல் என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை பெருக்குங்க, 75%. சரியா? ரைட்டு. இப்போ பர்சன்டேஜ் பெருனா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்கு. சரி பரவாயில்ல, ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா மீதி ஒரு ஜீரோ கடனா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீ 8 கூட 75 பெருகிடுவோம். பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஒரு கடன்காரனா மாறிடுவோம். ஓகே ஓகே. இப்போ 8 கூட 75 பெருக்கணும். எப்படி? அதாவது எப்பவுமே 75 25 50 இதெல்லாம் வந்துச்சுன்னா பெருகாதீங்க, மனசுலேயே போட்டுடலாம். எப்படின்னா 75 75 கூட்டினா 150ங்க. கரெக்டா? 150 150 கூட்டினா 300ங்க. ஸோ 4 முறை போட்டால் 300. கரெக்டாக இங்கே பாருங்க, மனசுலேயே கூட்டுறேன். 75 75 கூட்டினா 150 வருமா? ஸோ 150 2 டைம்ஸ். ஸோ மறுபடியும் 150 150 4 டைம்ஸ் போட்டால் 300ன்னு வரும். இங்கே 8 முறை வேணுன்றாங்க. அப்போ 300 300 கூட்டினா 600ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா நான் போட்டது? ஸோ மனசுலேயே கூட்டி பாருங்களேன். 75 75 கூட்டினா 150 வருமா? 150 150 300 வரும். 4 முறை போட்டால் 300. அப்போ 8 முறைனா 600. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம வந்து கடன்காரனா இருக்குங்க, மறந்துட்டீங்களா? அந்த ஒரு ஜீரோவை கொடுத்துருங்க. இருக்குது, கொடுத்துட்டேன். அப்போ நமக்கு 60 ரூபாய் அப்படின்னு கிடைக்கும். அப்போ 80 ரூபாயில 75%ன்றது 60 ரூபாய். சூப்பர். இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது அந்த 60 ரூபாவில் 25% கண்டுபிடிக்கணும். கரெக்டா? இப்போ நான் என்ன பண்றேன், அந்த 60 கூட மறுபடியும் 25% பெருகிறேன். சரிங்களா? இப்போதைக்கு 60 தான் அசலு, அதா கூட 25% பெருக்கணும்னா அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனா இங்க ஒரு ஜீரோ தான் இருக்குது. என்னங்க மறுபடியும் என்ன கடன்காரனா மாத்துறீங்களே, எப்படி இந்த கடனை அடைக்க போறேன் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஒரு ஜீரோ தான் இருக்குது. ஓகே பண்ணிட்டேன். இப்போ நீங்க தாராளமா 6 கூட 25 பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு ஜீரோ இருந்தா கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ஓகே, இப்போ நான் சொன்னேன் 75 25 50லாம் பெருக்கணும்னா மனசுலேயே போட்டுருங்க. இப்போ 25 25 25 50 2 முறை போட்டால் 50, 4 முறை போட்டால் 100, இங்கே 6 முறைன்றாங்க. ஸோ இன்னும் 2 முறை போட்டால் 150 முடிஞ்சிருச்சு. கரெக்டா? ஸோ 50 50யும் கூட்டினா 100. ஸோ 4 முறை. இன்னும் ஒரு 2 முறை சேர்க்கணுமா 50 போடுங்க, 150 அப்படின்னு வரும். புரியுதா? நான் போட்டது மனசுலேயே போட்டு பாருங்க, புரியும். ஸோ இப்போ நம்ம கடன்காரனா இருக்கோம், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. மீதி எவ்வளோ? 15. அவ்வளோதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, சூப்பருங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி. சரிங்களா? இதில் பாருங்களேன், ஃபைனல் கேள்வினா இது முடிச்சுட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். நாலாவது கேள்வி, 8000த்தில் 25% மதிப்பில் 20% மதிப்பில் 10% என்பது என்ன? இது 2024 டிஎன்பிஎஸ்சியில் தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு 3% கொடுக்கும்போது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருவோம். சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க, இப்போ நான் போட்ட மாதிரியே தான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடலாம். ஃபஸ்ட்டு அசல் 8000 எடுத்துங்க. இதா கூட என்ன பக்கத்தில் இருக்கோ அதான் எடுக்கணும். மாற்றி எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக தப்பாயிடும். சரிங்களா? பக்கத்தில் இருக்கிற 25% கண்டுபிடிப்போம். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ 80 கூட 25 பெருக்கணும். ஈஸி. 25 கூட பெருக்கணும். இப்போ தான் சொன்னேன், 25 25 50, 50 50 100, 4 முறை போட்டால் 100ங்க. அப்போ 8 முறை போட்டால் 200. அவ்வளோதான், 200. அப்புறம் இங்கே ஒரு 0 இருக்குது, அதை போட்டுங்க. சரிங்களா? நான் 8 கூட தான் பெருக்கினேன். ஓகே, அப்போது மொதல் வருஷன்றேன், அதாவது 8000த்தில் 25%ன்றது 2000 ரூபாய். இது ஃபர்ஸ்ட். இப்போ 2000 கண்டுபிடிச்சிங்களா? இதை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் 20% கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? 20% அதை விட பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, 2 2 4 4, அந்த 2 0 போட்டால் 400 ரூபான்னு வரும். அப்பாடா, ஈஸி. ஸோ இப்போ நம்ம 2000த்தில் 20% முடிச்சாச்சு. ஃபைனலாக இப்போ 10% கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 400 ரூபான்னு இருக்குது இல்லை, அதில் 10% கண்டுபிடிக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. ஓர் 40 40, அவ்வளோதாங்க. கடனே இல்லாமல் நான் முடிச்சிட்டேன். அப்போ 40 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஈஸி, ரொம்ப ஈஸி. தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பருங்க. இப்போ போடுங்க ஹோம்ஒர்க்கை. அஞ்சாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க். 500இன் 30% மதிப்பில் 20% என்ன? 2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. Option A 30, B 150, C 75, D 100. போடுங்க. அடுத்தது ஃபைனல். இங்க பாருங்க, இந்த கேள்வி நம்ம எக்ஸாம்ல தான் கேட்டிருக்காங்க. 2023 டெட் பேப்பர் 2ல 2000த்தில் இன் 30% மதிப்பின் 15% என்பது. அப்ப 2000 போடுங்க, 30% கண்டுபிடிங்க, வரக்கூடிய விடையில 15% கண்டுபிடிங்க. Answer option A 450, B 4500, C 900, D 9000. Okay, right, புரியுதா? ஈஸியா? ஸோ இந்த டைப்பு முடிச்சாச்சு. அடுத்த டைப்பை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். மறக்காம புரியுதா இல்லையான்னு சொல்லுங்க. 2 சம் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், அதையும் போடுங்க. கரெக்டாக இருந்தால் விவி கூட்டு கொடுப்பேன். சரிங்களா? Bye brother and sister.